இந்த kurtiயில் வந்து என்ன அப்படின்னா நமக்கு அகலம் வந்து பெருசாக இருக்குது. அதே மாதிரி கை இந்த ஷோல்டர் பக்கத்துலேயே வந்து ரொம்ப அகலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த kurti alteration பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த kurtiயில் நான் வந்து ஏற்கனவே கட் பண்ணிட்டேன் கட் பண்ணிட்டேன் க கை கட் பண்ணிட்டேன். அது கட் பண்ணுறது எப்படின்னா ரொம்ப இறக்கி இங்கே கீழே வரைக்கும் கட் பண்ணிடக்கூடாது. கட் பண்ணாமல் இது மேலேயே வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். உள்ளார வச்சு அளவு ஷோல்டர் அள அகலத்தை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்பிறகு இதை வந்து நம்ம பிரித்து எடுத்துட வேண்டியதான். பிரித்து எடுக்கலாம், அதுதான் எடுக்கலாம். ஏன் பிரித்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த அகலம் வந்து அப்படியே இங்கிட்டு வரணும், இந்த பக்கம் அப்படியே இந்த அகலம் கீழே வரைக்கும் வரணும். நம்ம மைனஸ் பண்ண வேண்டியது வந்து ரெண்டு இன்ச்சுக்கு மேலே மைனஸ் பண்ண போகிறோம். ஆனாலும் வந்து எதுக்காக அந்த வைக்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் பெருசாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கை நீட்டத்தை வச்சுட்டு நீங்கள் நீங்கள் இங்கே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அப்படியே ஹாம்கோல் அகலம் வந்து இந்த இது செட்டாக வராது, இந்த இதுக்கு கரெக்டாக இங்கே வந்து உட்காராது. அதுக்காக தான் வந்து இங்கே நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் இதை ஃபஸ்ட்டு நம்ம பிரித்து எடுத்து இதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். கை நீட்டமாக இருக்குது அப்படின்னா கைக்கு வேணும்னா நம்ம இங்கேருந்து வேணும்னா என்ன செய்யலாம், கட் பண்ணி எடுத்துட்டு இதை மடக்கி தச்சுக்கலாம், அப்படி வேணால் செஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த பக்கத்தில் போய் கட் பண்ணிடக்கூடாது, அந்த மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி க ஹாம் கோல்லையும் கட் பண்ணும்போது மேலே தானே நமக்கு இந்த ஷோல்டர் பக்கம் தானே நமக்கு குறைக்கணும். ஷோல்டர் பக்கம் குறைக்கிறதுனால நம்ம இந்த இங்கேருந்து வெட்டிட்டு வந்துட்டு இங்கே குறைச்சிடக்கூடாது, கீழே இறக்கி இங்கே கட் பண்ணிடக்கூடாது, மேலே தான் கட் பண்ணணும். இது மேலேயே அந்த தையல் இது மேலே தான் கட் பண்ணும்போது கை தையலுக்கு கீழே வந்துடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பாடி சுற்றளவு எவ்வளோன்னு சொன்னோன்னா இருபத்தி ஆறு தான். அதுக்கு இருபத்தி ஆறுனா இருபத்தி ஆறு கரெக்டாக வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னோன்னா நம்ம சுற்றளவு எடுக்கையில் கரெக்டாக அளந்து எடுத்திருப்போம். இது kurti, இது மேலே இது ப்ளவுஸ் கிடையாது. அப்போ kurti போடும்போது கொஞ்சம் லூஸ் இருக்கணும், லூஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போது நான் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டுக்கணும். இருபத்தெட்டாக நம்ம கணக்கு வச்சுக்கணும். இருபத்தெட்டாக கணக்கு வச்சுட்டு இதில் பாதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினாலு வரும். சரிங்களா? பதினாலு வருதா? இப்போ இந்த பதினாலில் பாதி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வருது, ஏழு வரும். இப்போ இந்த ஏழு வருதா? இந்த ஏழை வந்து என்ன செய்யணும்னா இங்கே சென்டரில் வச்சுக்கணும். சென்டரில் வச்சுட்டு இப்படி நம்ம பார்க்கையில நமக்கு தெரியும் இங்கேருந்து எவ்வளோத்துக்கு கம்மியாகுதுன்னு பாருங்கள். ரெண்டரை இன்ச்சு நம்ம கம்மி பண்ணணும். ரெண்டரை இன்ச்சு விகிதம் வந்து கம்மி பண்ணணும். ஆனால் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த கையில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு கட் பண்ண முடிஞ்சு பாடியில் கட் பண்ணிடக்கூடாது. பாடியில் கட் பண்ணிடக்கூடாது. பாடியில் கட் பண்ண அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு தையல் அடித்து மீதி மிச்சம் மீதி எல்லாம் போக அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணால் தான் சரியாக வரும். ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோம்னா மிஸ்டேக் ஆகிரும். அந்த தப்பை நம்ம பண்ணிடக்கூடாது. இவங்களுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கழுத்து வந்து அகலமாக இருக்குது அப்படின்னாங்க. அழுதா ரொம்ப அகலமாக கீழே இறங்கி வேற இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நம்ம எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கழுத்தில் வந்து ரொம்ப இது இறங்கி இருக்கிறதுனால இதை மட்டுக்கும் வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சுட்டு இங்கே கிராஸாக இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிக்கிறதுனால ஏதாச்சும் பிரச்சனை வருமானு கேட்டால் அப்படிலாம் வரவே வராது, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து தையலில் ஒரு டிப்ஸ் தான், சரிங்களா? அதே மாதிரி இங்கே கழுத்துலையும் என்ன செய்யலாம், இந்த கழுத்து ஒடுங்கிறதுக்காக நம்ம இங்கேயும் வந்து என்ன பண்ணலாம், இங்கேருந்து அரை இன்ச்சு பிடிச்சி இங்கே வந்து நம்ம அப்படியே கிராஸாக இங்கே கொண்டு வந்து விடணும். கிராஸாக விடணும், நேராக விட்டக்கூடாது. இங்கே அரை இன்ச்சு பிடிச்சி இங்கே கிராஸாக கொண்டு வந்து இங்கே விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு டிசைனாகவும் மாறிடும் உங்களுக்கு. இந்த கையில் வந்து தையலை மட்டும் தான் பிரிச்சிருக்கேன், ஓவர்லாக்கை பிரிக்கல. ஓவர்லாக்கை பிரிக்க முடியாது. அதனால நம்ம இதை கட் பண்ண இடத்துலையே அந்த அடையாளத்துக்கு அப்படியே கட் பண்ணி ரவுண்டாக எடுத்துட வேண்டியது.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இந்த கையை அப்படியே எடுத்து நம்ம வந்து தைக்க வேண்டியதுதான். இப்படி தான் நம்ம பிரிக்கணும் முடிஞ்சு அவசரப்பட்டு என்ன செய்யக்கூடாது, அதை இந்த சைடு வெட்டி எடுத்துடக்கூடாது. இப்படி தான் வெட்டி எடுத்துக்கிடணும். இங்கே வந்து நம்ம தையலை இங்கே பிரிச்சுக்க வேண்டியதான். தையல் போடணும்ல, அதுக்காக இங்கே cut mark centre cut mark போட்டுக்க வேண்டியதான். இது கை நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பத்தொம்போது தான் தேவைப்படுது. பத்தொம்போதுனா மடக்கி கீழே மடக்கி தைக்கிறதுக்கு ஒரு இருபது இன்ச்சு வைக்க வேண்டியதான். இருபது இன்ச்சு வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியது. இப்போ இங்கேயும் கொஞ்சோண்டு இந்த ஒரு இன்ச்சு அகலத்தில் பிரித்து எடுத்துக்க வேண்டியதான். இங்கேயும் பிரிச்சுக்கணும், இங்கேயும் பிரித்து எடுத்துக்க வேண்டியதான். தச்சு முடிச்சுட்டு அப்புறமா அகலம் எவ்வளோ வேணும், அவங்களுக்கு அஞ்சரை வேணும். அஞ்சரை சுற்றளவு, கை சுற்றளவு அஞ்சரை. அப்போ அதுக்கு பாதி என்னன்னு பார்த்துட்டு அதை கரெக்டாக வச்சு நம்ம நேராக அடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். ஏற்கனவே ஹாம்போல் வந்து இது உங்களுக்கு எப்படின்னா ஹாம்போல் சுற்றளவு ஆறரை வேணும். அப்போ ஆறரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை தச்சுட்டு அட்டாச் பண்ணிட வேண்டியதான். ஷோல்டரில் என்ன பண்ணணும்னா இந்த முன் பக்கமாக இருக்கிறது இங்கே தானே கழுத்து இறங்கியிருக்கு. கழுத்து இறங்கியிருக்கிறதுனால இந்த இடத்துல தான் வந்து நம்ம இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடக்கூடாது. ஸோ நமக்கு தையல் இந்த பக்கம் தெரியல, இந்த பக்கம் தான் நமக்கு தையல் தெரியுது. அப்படிங்கும்போது தையலுக்கு மேலே தான் நம்ம அடிக்கணும். அப்படி அடித்தா தான் கரெக்டாக நமக்கு அது தெரியும். நீங்கள் எடுத்து வைக்கும்போதே என்ன செய்யணும்னா கிராஸாக எடுத்து வைக்கணும். கிராஸாக இங்கே ஷோல்டர்லேருந்து ஷோல்டர்லேருந்து இங்கே கரெக்ட் பண்ணிவிட்டு இங்கே கிராஸாக இங்கே தான் அரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். அதனால் இங்கே கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது. இப்போ நான் இந்த ஷோல்டரில் பாருங்கள், நமக்கு அந்த தையல் தைச்ச அடையாளமே தெரியாது. அப்படியே நமக்கு அந்த ஜாயின் பண்ணது மட்டும்தான் அப்படியே கரெக்டாக ஷோல்டரில் இருக்க அந்த அளவு அப்படியே கரெக்டாக காட்டும். அதே மாதிரி தான் ஸ்டெப்பு இங்கேயும் பண்ணணும். இங்கே இது பண்ணிவிட்டு இங்கே அது கிராஸ் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அதே மாதிரி இந்த இதை வந்து இந்த முன் பக்கத்தில் இது கொஞ்சம் அகலமாக இருந்ததுல அந்த பக்கமாக கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுட்டு நேராக இப்படி பிடிச்சிட்டு இங்கேருந்து கிராஸாக அடிக்கணும். நம்ம இந்த ப்ளவுஸ்க்கெலாம் டாட் பிடிப்போம்ல, அந்த மாதிரி கிராஸாக அடிச்சுட்டு வந்துடணும். இப்போ இந்த கழுத்து சின்னதாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சின்னதாக ஆயிடுச்சா? இப்போ நம்ம வந்து கையை ஜாயின் பண்ணிடலாம். தச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வீட்டில் மிஷின் இருக்குது, எனக்கு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சி நீங்கள் கடையில் கொடுக்கலாம் தேவையில்லை. நீங்கள் இதை பார்த்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வீட்டிலையே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் தான் வித்தியாசம் வந்திருக்கு. அதனால் நமக்கு ஏற்கனவே மைனஸ் பண்ண வேண்டியது ரெண்டரை இன்ச்சு தான் மைனஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அதில் அந்த இடத்துல கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை இன்ச்சு கம்மியாக தான் செய்யும். ஏன்னா நம்ம பிரித்து கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கே வந்து கம்மியாக தான் செய்யும். இப்போ எதுக்காக நான் சொன்னேன் தெரியுது இல்லையா? வந்து கீழே தையலுக்கு மேலே கீழே போய் நம்ம கட் பண்ணிடக்கூடாது. கையிலையும் சரி, அந்த ஹாம்போல் சைட்லேயும் சரி கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி தைச்சிக்கணும். ஏன் நீங்கள் சை இது பெருசாக தானே இருக்குது, ரெண்டரை இன்ச்சு பெருசாக தானே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டே தைக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி வந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேளை ஃப்யூச்சரில் வந்து குருத்தி நம்ம கொஞ்சம் குண்டாகிறோம், வேணும் போட்டு போடுறதுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செட்டே ஆகாது, போட முடியாது. இது நான் வச்சும் கூட போடணும். ஒரு பக்கம் ஜாயின் பண்ணியாச்சு, இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டாக இப்போ ஏன் தெரிய சொன்னேன்னு தெரியுதா? ஃபஸ்ட்டே ஷோல்டர் பிடிக்கணும்னு இந்த இடத்துல வந்து அது அப்படியே அதுக்குள்ளேயே போயிடும், மைனஸ் ஆகி போயிடும். அதுக்காக தான் இதான் ஃபஸ்ட்டே வந்து ஷோல்டரு பிடிக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப் பை பையாக இப்போ நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷோல்டரு, அதுக்கப்புறம் தான் நம்ம கையில் வந்து தைக்கிறதா இருந்தாலும் அந்த இது பிடிக்கிறதா இருந்தாலும் வந்து அப்படி தான் பண்ணணும். நம்ம கை காங்கோல் எல்லாமே தைச்சதுக்கப்புறம் ஷோல்டர் பிடிச்சிங்க அப்படின்னா அது அந்த இடத்துல அந்த ஷோல்டர் பக்கத்தில் அந்த என்ன ஆகும்னா அப்படியே தூக்குனாப்பில் நிற்கும். அது பார்க்க நல்லா இருக்காது. இப்படி நீங்கள் தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கைக்கெல்லாம் தைச்சிங்கன்னா கரெக்டாக வரும். அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கைக்குள்ள வந்து கீழே வந்து நம்ம மடித்து தைச்சிடலாம். இது ஒரு ஒரு இன்ச்சு தான் நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். அதனால் அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்புறமா மடிச்சிட்டோன்னா ஒரு இன்ச்சு மைனஸ் ஆயிரும். அதே மாதிரி இந்த கைக்கும் தைச்சிருங்க. அவ்வளோதான். இவங்களுக்கு கை வந்து அஞ்சரை இன்ச்சு அகலம், அஞ்சரை இன்ச்சு அகலம் வைக்கணும். அஞ்சரை இன்ச்சுன்னா அஞ்சரை இன்ச்சில் பாதியாக பார்த்தோம் அப்படின்னா மூணு இன்ச்சு மூணு ரெண்டே முக்கால் தான் வருது. அப்போ நம்ம வந்து அதே அளவாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம டை கரெக்டான அளவு தான் எடுத்துருப்போம். கரெக்டான அளவு எடுத்துக்கணும், அதே அளவு கொண்டு வந்து வைக்கக்கூடாது. நாலு எடுத்துக்கலாம், நாலு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஹாம்கோல் சுற்றளவு பார்க்கணும்.
ஹாம்கோல் சுற்றளவு அவங்களுக்கு வந்து ஆறரை ஆறரை வேணும். அதுக்கேற்ற மாதிரி ஆறரை எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நேராக அங்கே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இங்கே வளைக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னது தான், இங்கே எவ்வளோ மைனஸ் ஆகுது, ரெண்டு இன்ச்சு மைனஸ் ஆகுது. அப்போது நமக்கு இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ண ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குருத்தி வந்து ஏற்கனவே வளைஞ்சு தான் இருக்குது. அதனால நம்ம ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். இது வளையல ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா பட்சத்தில் தான் அந்த மாதிரி இது ஃபாலோ பண்ணணும். இப்போ இதுங்கிறது நம்ம இப்போ இங்கே வளைச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டு போயிட வேண்டியதான். இப்போ நம்ம நேராக தைச்சிட்டு வந்துடலாம். இங்கே வரும்போது என்ன பண்ணணும்னா தச்சுட்டு அப்படியே நேராக அப்படியே கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த பக்கம் வந்து நமக்கு விரிவாக வேணும். அப்போங்கும்போது இங்கேருந்தே என்ன பண்ணிடணும், லைட்டாக அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே கொண்டுட்டு வரணும் தையலை. தையலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல மட்டும்தான் வளைஞ்சிருக்கும். இப்படி கொண்டுட்டு வரணும் தையலை. அதே மாதிரி ஆப்போசிட் சைடையும் தச்சிட வேண்டியதுதான். நமக்கு அந்த சைடு எவ்வளோ வந்துச்சு, ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்துச்சு. அந்த ரெண்டு இன்ச்சு அகலம் தான் இங்கேயும் அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியது. அதே மாதிரி இந்த கட்டு இருக்குது, இந்த கட்டு வந்து இங்கிட்டே வர்றதுனால நம்ம இங்கேயே ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் இதில் வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதை பிரித்து விடணும், இது செட் ஆக மாட்டேங்குது தையலை அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரித்து விட்டுக்கலாம். இப்போ தெரியுதா ஏன் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஃப்யூச்சரில் குண்டாயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த குர்த்தி நம்ம போட்டு வச்சு போட்டு அடிக்கலாம். போடணும். இதில் கட்டு போட்டால் தான் வந்து கரெக்டாக திரும்பும். கட்டு எப்படி போடுறதுன்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக்கில் கட் போட்டு இது வந்து நமக்கு இப்படி கட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா திரும்பிடும். ரெண்டாவது வந்து இது பிரியவும் செய்யாது. ஏன் இப்படி கட் பண்ணுறீங்களே பிரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பிரியவே செய்யாது. இப்படி தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா இது திரும்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். திருப்புறதுக்கு ரெண்டாவது அந்த வளைவுகள் வந்து கரெக்டாக நேராக வந்து நிற்கும். இதில் எக்ஸ்ட்ரா தையலை நீங்கள் போட்டுக்கலாம். போட விருப்பம் இருந்தால் போட்டுக்கிட்டு பிரிச்சுக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு பட்டன் கூட நீங்கள் வச்சு டெக்கரேட்டிவ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் kurti alteration. கழுத்தும் பாருங்கள் ரொம்ப சின்னதாயிருச்சு. அவ்வளோதான். நீங்கள் பாருங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரியே தெரியலை. கைக்கும் பாருங்கள், நீங்கள் கையிலையும் வந்து கட்டு போட்டுக்கோங்க. கட்டு போடாட்டி இந்த மாதிரி தான் இதாக இருக்கும்.
பாருங்க, இடுப்பும் ஷேப் கரெக்டாக வந்துடுச்சான். சில குர்த்திக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற குர்த்திக்கு மட்டும் வேணும்னா இங்கே ரெண்டு ரெண்டு இன்ச்சு வருதுன்னா இங்கே ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி வளைச்சிக்கோங்க. இந்த குர்த்தியை பொறுத்தளவுக்கு வந்து வளைவு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து மைனஸ் பண்ண தேவையில்லை. இங்கே ரெண்டு இன்ச்சுனா இங்கே ரெண்டு இன்ச்சே வச்சுக்கலாம். இதுதான் இதோட டிப்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.